அனானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாருதியும் ஆதாரம் சர்வோ இதாம் ஹயக்ரீவும் பாஸ்மகே நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேஏசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம் தட்சிணாயணத்தில் வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது பித்திருக்களுக்குன்னே உண்டான மாதம் அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாச்சபதி இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம் திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தில் வரக்கூடிய சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் சாரம்னு பார்த்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு சிம்மத்தில் ஐந்தாவது ராசியான சிம்மத்தில் சுக்கரனும் கேதுவும் ஆறாவது ராசியான கன்னியில் புதனும் சூரியனும் ஏழாவது ராசியில் வந்து செவ்வாய் அதாவது துலாத்தில் கும்பத்தில் சனி வக்ரம் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா வரக்கூடிய மாற்றங்கள் இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதன் கன்னியாராசியிலிருந்து துளாராசிக்கு போகிறார் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் புனர்பூசம் மூணாம் பாதத்திலிருந்து குரு நாலாம் பாதத்துக்கு கடகராசியில் போய் அதிகாரமாகி உச்சம் பெறுறார் இந்த குருவினுடைய அதிகாரம் தனியாக வீடியோ போடுறேன் அதை பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கும்ன்றத தனியாக போடுறேன் ஏன்னா இது வந்து வருஷ கிரகம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு மேலே நாலு அஞ்சு மாதத்துக்கு மேலே வந்து குரு அங்கே இருக்க போகிறார் ஏன்னா வக்கரகதியும் அடைகிறார் ஒரு ரெண்டு மாதம் கழித்து வக்கரகதி அடைகிறார் அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போகிறார் மிதுனத்தில் வக்கரகதியிலேருந்து திரும்பியும் அவர் இதுவாகி பிப்ரவரி வரணும் இந்த வக்கரகதியிலேருந்து வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மார்ச்சில் தான் வரும் சரி இந்த மாதத்தில் வந்து சுக்கரனுடைய மாறுதல் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வரார் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது இந்த மாறுதல்களோடு இந்த மாதம் போகிறோம் இந்த மாதம் நடக்கிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இருபத்தி ஒன்றாம் தேதி மகாலய அமாவாசை அதாவது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் அதாவது தை அமாவாசை மாலை அமாவாசை ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது இந்த மா இந்த அமாவாசைகளில் வந்து நிச்சயமாக பெத்திருக்களுக்கு உண்டான அதாவது கர்மங்களை செய்யக்கூடியதும் அதற்கு இப்போ உண்டான கோவில்களுக்கு சென்று வருவதும் மிகவும் முக்கியம் அன்றைக்கி வந்து பித்திருக்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் புதுசாக ஆரம்பிக்கிறோம் ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது படிப்பு ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அன்றைக்கி பித்தர்களுக்குன்னு சொல்லக்கூடிய நாட்கள் அதனால் அதற்கு உண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் அதாவது சாப்பாடு தானம் கொடுக்கலாம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்தாலே நவராத்திரி வருது பெரிய விசேஷமான ஒரு அதாவது இந்தியாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒம்பது நாட்கள் ஒம்பது அதாவது பெண் தெய்வத்தை வைத்து வழ வழ அதாவது வணங்கக்கூடிய காலகட்டம் ஒரு ஒம்பது நாட்களும் சரி மிகவும் ஏற்றமான காலம் முதல் மூன்று நாட்கள் பார்வதிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கும் ஒம்பது நாட்கள் மிகவும் ஏற்றமான காலம் கடைசி ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜை அதாவது ஆயுத பூஜை இதெல்லாம் வரும் அது வந்து இரு அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை சொல்லுவாங்க விஜயதசமி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்னைக்கு வந்து புதிதான விஷயங்களை ஆரம்பிப்பது ரொம்பவும் நல்லது அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற நாள் இதை தவிர பார்த்த இல்லையானால் ரெண்டு பத்து அன்னிக்கு வந்து பார்த்தா அக்டோபர் செகண்ட்னு சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி நம்மளுடைய தேசப்பிதாவினுடைய அதாவது பிறந்த தினமாக சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி ஸோ அதனால் வந்து அதுவும் ரொம்ப விசேஷம் தேசத்திற்காக பாடுபட்டவர் தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் இந்த மாதத்தில் பார்த்த மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக என்ன மாதிரியான ஏற்றங்கள் என்னென்ன விசேஷங்கள் மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிரானிங்கில் வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இது இதுவரணும் நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறோம் அந்த கட்டணத்தை போ அனுப்பிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை பிடிஎஃப் போடுறேன் அதில் சந்தி இருக்கான்றதை பார்க்குறேன் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி அது தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்திகள் இருக்கிறத பார்ப்போம் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசில் எல்லாமே இந்த பாத சந்தியில் வந்து ரொம்ப இந்த இந்த லக்னத்துக்கு இந்த திசை ரொம்ப இருக்கும்னு நினச்சிட்டு இருப்போம் ஆனால் ரொம்பவும் மோசமாக இருக்கும் ஏன்னா அதற்கு முந்தின பாதத்தில் பிறந்திருப்பார் எழுத்துக்காட்டாக பார்த்தாலே ஏன்னால் விசாகம் மூணாம் பாதத்தில் பிறந்திருப்பார் ஆனால் விசாகம் நாலாம் பாதம்னு எழுதி விருச்சிக ராசின்னு வச்சுட்டுருப்பார் மூணாம் பாதமாக ராசி துளாராசி ராசிக்கு உண் துலா லக்னமோ ராசிக்கு உண்டான சுவர்கள் வேறு பாவர்கள் வேறு சமமானவர்களும் வேறு அதே மாதிரி ரிச்சிக ராசிக்கு உண்டானவர்களும் வேறு அதனால் வந்து பார்த்தேன்னா இப்போ நல்லது நடக்கும் நினச்சின்னு யாராவது ஜோசியத்தில் சொல்லியிருப்பாள் எழுதி வச்சதை பார்த்து அதில் வந்து பார்த்த ஒரு மாறுதலாகி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அடிபட்டுகிட்டே இருக்கும் அதனால் அதை முதல்ல ஒழுங்காக பார்த்து சந்தியை சரியாக பார்த்து செஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கும் அதற்கு பிறகு உங்களுடைய தசா அந்தரம் சூக்ஷ்மம் இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைமைகள் இன்றைய நிலைமையில் இருக்கக்கூடிய சாரம் நிலைமைகள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்றத சொல்கிறேன் இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன வருது அதில் என்னென்ன செய்யலாம் என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாபசு வருஷம் பார்க்கலாம் கும்பம் கும்பராசிக்காரர்கள் அதாவது அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி வக்கரகதியில உங்கள் ராசிலேயே இருக்கார் இவ்வளவு நாளாக பார்த்தேன்னா உங்களுடைய ராசியே குரு பார்த்துருந்தார் அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தது சரி இப்போ என்ன ஆகும் அப்படின்னா ராசியை விட்டு அதாவது ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த குரு ஆறாம் இடத்துக்கு போகிறார் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலருந்து ஸோ உடல்நலையில் சற்று இருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் புதுசாக கடன் வாங்கக்கூடிய தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது போட்டிகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி இந்த மாதம் அதாவது புரட்டாசி விஸ்வாபச வருஷம் பதினேழு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் பொதுவாகவே சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நாலு கிரகங்கள் ஏன்னா இது வந்து மாச கிரகங்கள்னு சொல்கிறோம் இந்த மாத கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு தான் வந்து பலன்களை சொல்லுவோம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துக்கு போகிறார் எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார் உச்சம் பெற்று போயிருக்கார் மூல திரிகோணத்தில் இருக்கார் அதனால் புதன் எட்டாம் இடத்துல இருக்கார் அதனால் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் போகணும்னு பார்த்துட்டுருக்கவா டக்குன்னு போயிடலாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருந்து விசா வரக்கூடிய வெளி விசாக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவாளுக்கு ப்ராசஸ் ஆகக்கூடிய வாய்ப்புக்கள்லாம் மிகவும் அதிகமாக இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் மறைமுகமாக நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய பேச்சின் மூலியமாக நிச்சயமாக எல்லா இடத்துலையும் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை கண்டிப்பாக பார்க்குற அதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பன்னெண்டு ரெண்டு ரெண்டுத்தையுமே குரு பார்க்கறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா எப்போ எடுத்தீங்கன்னாலும் பணம் வரவருக்கு நிச்சயமாக பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை ஏழாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் எல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அதிகம் பொறுமையாக நல்லது நடக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி அதாவது நாலு ஒம்பது அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்ரன் சமசப்தமத்தில் இருக்கிற ஏழாம் இடத்துல இருந்தாலும் கேத்துவோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்த இல்லையானால் சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போய் அவரும் மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார் எப்போது அப்படின்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு வந்து சுக்கரன் எட்டாம் இடத்துக்கு போகிறார் இருந்தாலும் இருபத்தி ஒம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னிக்கி புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து பரிவர்த்தனை யோகம் அமையிறது பரிவர்த்தனை யோகம் சுக்கரனுக்கும் புதனுக்கும் அமையிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இதன் மூலமாக பார்த்த இலையானால் பரிவர்த்தனை யோகத்தின் மூலமாக பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்றதாகவும் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றதாகவும் இருக்கும் இதனால் எங்களுக்கு என்ன சார் பிரயோஜனம் அப்படின்னா வெளிநாடு போகணும்னு பார்க்குறவாளுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போக முடியும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாலே ஆனால் கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப் போகிறது பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறதுனால மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனியும் பத்தாம் இடத்தை பார்க்குறார் அதனால் இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு சின்ன மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் பொதுவாக பார்க்க போனேமேயானால் இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு ஏற்றங்கள் இருக்கும் இந்த மாதத்தில் வந்து ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால சிறு சிறு கடன்கள் வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்கும் எட்டாம் இடம் வலுப்பெறதுனால வெளிநாடு போய் வரக்கூடிய யோகங்கள் உண்டு திடீர் லேசு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும் ஆனால் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஃபிசிக்கல் ஒர்க்கிங் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர பார்த்த பரிவர்த்தனை யோகம் படுறதுனால தந்தையின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு இருக்கக்கூடிய வாய்ப்பும் அதை தவிர உங்களுடைய வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் மேல் படிப்புக்கு உண்டான காலகட்டமும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலையில் நிச்சயமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வரும் இருந்தாலும் அந்த முயற்சிகள் தடைகளை தாண்டி நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும் இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் வந்து பத்தாம் அதிபதி மற்றும் மூணாம் அதிபதி அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த தொழில் செய்கிறீங்களோ அதில் வந்து வேலை அதாவது தொழில் வேலை அதிகமாக இருக்கும் பண வரவு அந்த அளவு இருக்காது அதனால் வந்து பொதுவாக கொஞ்சம் பொறுமையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது வேறு மாட்டு தொழில்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் வரும் இந்த மாதத்தில் பார்த்தா சில நாட்கள் உங்களுடைய அதாவது புதிய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்கிறது வந்து சந்திராசிரம நாட்கள் சந்திராசிரமம் அப்படின்னு சொல்லும் பொழுது புதிய முயற்சிகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது வெளியூர் வெளிவானில் பிரயாணம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போய் இருக்கும்பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இது வந்து சந்திராஷ்டமம் ஏன் பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக தவறுதலாக ஏன்னா மதிகாரகன் மறைந்திருக்கும்போது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை தவிர்க்கிறது நல்லது ஒருவேளை நீங்கள் வந்து பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் வாங்கி ஒரு அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள்னு அப்படின்னு பார்த்தலையானால் இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப் அதிலேருந்து இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இந்த நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம்னு சொல்கிறோம் இந்த மாதத்தில் பார்த்து நீங்கள் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய இது அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்குவோம் திருப்பதி ஒருத்தரம் போயிட்டு வர முடிஞ்சதுன்னா நிச்சயமாக போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா ஏழரசனி வேறு இருக்குது நார்மலாகவே ஏழரசனி வரும்போது திருப்பதி ஏழுமலையான போய் தரிசித்துட்டு வர்றது பெரிய விசேஷம் அது சந்திரனுக்கு உகந்த ஸ்தலமாக இருந்தாலும் ஏழரசனி வரும்போது திருப்பதி போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திருப்பதி வெங்கடாச்சரவதியை போய் பார்த்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சுகினோ தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்